kovai மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் தொடர்பான சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் அனைத்து 10 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான பவன்குமார் கிரியப்பனவர் டிசம்பர் 6 அறிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ளப்படும் எஸ்ஐஆர் நடவடிக்கைகளில் வாக்காளர்களிடமிருந்து பெறப்பட்ட கணக்கீட்டு படிவங்கள் தற்போது செயலியில் பதிவேற்றப்பட்டு வருகின்றன. இதில் எழும் சந்தேகங்களை பரிசீலித்து தீர்வு காண ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் உதவி அலுவலர் அலுவலகங்களில் உதவி மையங்கள் செயல்படுகின்றன. இந்த மையங்கள் டிசம்பர் 6 முதல் 10 வரை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை பொதுமக்களுக்காக திறந்திருக்கும். வாக்காளர் சேர்த்தல், பெயர் திருத்தம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட தகவல்களும் மக்கள் நேரில் சென்று அல்லது தொலைபேசிகளில் தொடர்பு கொண்டு தெளிவு பெறலாம். வாக்காளர் கணக்கீட்டு படிவங்களை திரும்ப ஒப்படைத்தவர்களின் பெயர்களை வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்பதால் இன்னும் சமர்ப்பிக்காதவர்கள் உடனடியாக தங்களுக்கான வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஊர்வாரியாக உதவி மையங்களில் தொடர்பு எண்கள் பின்வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளன. மேட்டுப்பாளையம் தொகுதி விஸ்வநாதன் 9944428958 7. கவிதா, விஜயரங்க பாண்டியன், அமுதா, மதுமதி, பூவேந்திரன். சூலூர் தொகுதி ஜெகநாதன் 8220046199. செந்தில், பாரதி, ராஜேஷ். கவுண்டம்பாளையம் தொகுதி ராமகிருஷ்ணன் 9342350751. விஜயரங்க பாண்டியன், யமுனா, மகேஷ் கனகராஜ், ராம்குமார். kovai வடக்கு தொகுதி வாணிலட்சுமி ஜெகதாம்பாள் 9944931659. துரைமுருகன், நித்யா, மகேஷ் கனகராஜ், விஜயரங்க பாண்டியன். தொண்டாமுத்தூர் தொகுதி மாருதி பிரியா 9445000442. முகமது சுகைபு, துரைமுருகன், தட்சிணாமூர்த்தி, சேகர். kovai தெற்கு தொகுதி குமரேசன் 9443777666. நித்யா, முகமது சுகைபு, விஜயரங்க பாண்டியன். சிங்காநல்லூர் தொகுதி சுல்தானா 7418920777. ராம்குமார், மகேஷ் கனகராஜ், நித்யா, முகமது சுகைபு, விஜயரங்க பாண்டியன். கிணத்துக்கடவு தொகுதி சங்கீதா 9445477853. வேல்முருகன், சேகர், குமாரி ஆனந்தன் மற்றும் சத்யா, தட்சிணாமூர்த்தி. பொள்ளாச்சி தொகுதி ராமகிருஷ்ணசாமி 9445000445. ஜெயக்குமார், குமரன், குமரி ஆனந்தன் மற்றும் வால்பாறை தொகுதி பாபு 9360259018. அருள்முருகன், குமரன். வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளில் எளிதாகவும் வெளிப்படையாகவும் நடைபெற இந்த உதவி மையங்கள் பெரிதும் உதவும் என ஆட்சியர் குறிப்பிட்டுள்ளார்.